Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வந்து Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாக்காக ரெடி பண்ணி நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் லா பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து BNS ஆக்ட், அதாவது ஐபிசி ஆக்டை வந்து BNS ஆக்டாக மாற்றிருக்காங்க. அதில் வந்து செக்ஷன் இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு செக்ஷனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக வாகனம் ஓட்டினால் சிறை தண்டனையா அப்படிங்கிறது தான் வந்து இந்த செக்ஷனோட குறிக்கோள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Section two eighty one of the B N S Act addresses that the offence of the rash and negligent driving on public road. அதாவது சாதாரணமாகவே வேகமாக ஓட்டுறது, நெக்லிஜெண்ட்டாக ஓட்டுறது, அப்படி ஓட்டுனாலே வந்து அது ஒரு அஃபென்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அதாவது மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் ஆஹ், சாலைகளில் வேகமாக வண்டியை ஓட்டினால் அல்லது அடுத்தவருக்கு தீங்கு விளைவிக்கும் அஹ், விதத்தில் வண்டியை ஓட்டினால் அது வந்து BNS ஆக்ட் படி வந்து அது சட்டத்துக்கு வந்து விரோதமானது அஹ், அப்படிங்கிறது தான் வந்து இந்த செக்ஷன் வந்து சொல்லுது. அஹ் இது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் வந்து வரும். இப்போ அதை வந்து BNS ஆக்ட்லேயும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது BNS ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு ஐபிசி வந்து மாடிஃபை பண்ணி பிஎன்எஸ்ஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த ஆக்ட்டு. இந்த ஆக்டில் இரநூத்தி எண்பத்தி ஒன்று வந்து ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ட் டிரைவிங்ஸை வந்து டீல் பண்ணுது. இதனுடைய அஃபென்ஸ் வந்து அஹ், பண்ணீங்க அப்படின்னா என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், இந்த ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ஸ் பண்ணால் வந்து ஆறு மாதம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கலாம். ஆஹ், இல்லைன்னா வந்து ஆயிரம் ரூபாய் வரை அவ அபதாரம் போடலாம். ஏன்னா, அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஆறு மாதமும் அபராதமும் சேர்த்து வந்து அஹ், சட்டத்திற்கு வந்து வழங்க வந்து அஹ், அதிகாரம் இருக்கிறது. அதனால் வந்து யார் மேலேயாவது இடித்தா மட்டும்தான் வந்து கேஸ் போடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. யாராவது ஒருத்தங்க வந்து ரேஷ் டிரைவிங் பண்ணாலோ இல்லை நெக்லிஜென்ட் டிரைவிங் பண்ணாலோ, தீங்கு விளைவிக்கும் வகையில் யாருக்காவது இருந்தாலோ, அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காருன்னா வேகமாக வந்து அவர் பக்கத்தில் வந்து இடிக்கிற மாதிரி போயிட்டு போகிறதும் வந்து ரேஷ் நெக்லிஜென்ஸ் டிரைவிங் தான். ஏன்னா அந்த மாதிரி டிரைவிங்க்கு வந்து அஃபென்ஸு இரநூத்தி எண்பத்தி ஒன்று BNS ஆக்ட் படி அதைத்தான் இந்த சட்டம் வந்து வலியுறுத்துது. அதனால் நீங்கள் வந்து வேகமாக வண்டி ஓட்டுவதையும் அஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுவதையும் தவிர்க்க வேண்டும். இதை தான் வந்து இந்த செக்ஷன் வந்து உறுதிப்படுத்துது. இதை நம்ம வந்து சொல்லணும். அதாவது சாலை விபத்துக்கள் ஏற்படுத்தக்கூடாது, யாரும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம இதை வந்து ப காணொலியை வந்து பதிவு செய்கிறோம். நம்ம ஆல்ரெடி எப்போவுமே சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து ஒன்லி ஃபார் லா எஜுகேஷனுக்காக தான் வந்து நம்ம இந்த வேல்யூ அப்டேட்ஸை வந்து கொண்டு வந்துட்ருக்கோம், பதிவு செஞ்சிட்ருக்கோம், வெவ்வேறு சட்டமாக போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாராவது ஏதாவது சட்ட சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டால், கேட்க வேணும்னு நினச்சா யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஏதாவது சட்ட சிக்கல் இருந்ததுன்னா அதை கேளுங்க. நான் வந்து அதுக்கு தீர்வுக்கான ஒரு பதிலை வந்து அப்லோட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும், சட்டம் முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸோட நோக்கம். நன்றி, வணக்கம்.